இங்கிலாந்து அணிக்கு எதிராக மான்செஸ்டரில் நடைபெற்ற நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது காயமடைந்த ரிஷப் பண்ட் அடுத்ததாக இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள ஐந்தாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகியுள்ளார். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியானது இன்று ஓவல் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இது குறித்து ரிஷப் பண்ட் பேசியதாவது: இந்திய அணியை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே நான் காயத்துடன் விளையாடியிருந்தேன். எப்போதும் சொந்த சாதனைகளை விட இந்திய அணி வெல்ல வேண்டும் என்பது மட்டுமே நமது இலக்காக இருந்தது. அதுதான் நமக்கு தேவையான ஒன்று. எனக்கு அனைவரது மத்தியில் இருந்த கிடைத்த ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கிறது. அழுத்தமான சூழலில் இந்திய அணிக்காக நாம் களத்தில் நிற்கும் போது நம்முடைய நாடே நம் பின் நிற்கும். நான் இந்திய அணிக்கு தற்போது கொடுக்கும் மெசேஜ் ஒன்றுதான். அடுத்த போட்டியில் வெற்றி பெற்று இந்த தொடரை சமன் செய்ய வேண்டும். எனக்காக அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என ரிஷப் பண்ட் வீரர்களிடையே நெகிழ்ச்சியான ஒரு கருத்தை பேசியுள்ளார்.